பண்ணாதேன்னு சொல்றேன்.
வயித்த குத்துது, வயித்த குத்துது.
என்னது?
நான் இப்போ இன்னைக்கு அமெரிக்கா கிளம்பிட்டேன். ஹலோ.
டேய் டேய் டேய்,
உள்ள பேஷண்ட் அப்பதான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
நீங்க
ஹலோ எஸ் குசுமி. ஹலோ,
இங்கிட்டு கொல்லக்காட்டுல கடந்து வரேன் சார்.
கங்க்ராச்சுலேஷன்.
சார் வணக்கம் சார். வயித்தே குத்துது சார்.
வகுத்துல ஓ வகுத்துல என்ற குத்துறது. இங்க வாங்க.
சார்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பேஷண்ட் வந்திருக்காங்க, பேஷண்ட் வந்திருக்காங்க.
சார் சார் போன் பேசுறா, கத்தாதிய. என்னடா டாக்டர் ஒரு மாதிரி இவன் சுகர் வந்த மாதிரியே இருக்கேன்.
வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
சார் சார் வணக்கம் சார். சார் வயித்தே குத்துது சார், என்னன்னே தெரியல
கம்பவுண்டர் நான்சன்,
Yes sir.
இங்க பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
சார்
உங்களுக்கு என்ன செய்யுது?
சார் சார் என் வீட்டுக்காருக்கு ரெண்டு நாளா வயித்து என்ன சார்?
சார் சார் பேச இங்க இருக்க
உங்களுக்கு
அட முண்டை கண்ணு தெரியலையா சார்? எனக்கு இல்ல.
என்ன டாக்டர் மாதிரி
ஐயோ சார் எனக்கு இல்ல. என் வீட்டுக்காருக்கு வயிற்று குத்திக்கிட்டே இருக்கான் சார். இந்த தொப்புள் வேற வெளில வந்து கிடக்கு சார். கொஞ்சம் சார் எனக்கு இல்ல, என் வீட்டுக்காருக்கு.
உங்களுக்கு நீ ஒளிஞ்சுக்கம்மா.
எனக்கு இல்ல.
சார் தொப்புல இல்லை மம்பானையா
இழுத்து மூச்சு விடுங்க.
செத்துருவேன்.
இரு சார். அம்மா நீ வீட்டுக்கு போ. இவன் ஒன்னே மாற்றம் ஆக்கிறேன். எனக்கு செக்கப்புக்கு வந்தேன், ஒன்னே செக்கப் பண்ணிக்கிறேன்.
ஐயோ சார் சார் என் வீட்டுக்காருக்கு வயிற்று குத்திக்கிட்டே இருக்காங்க சார்.
எனக்கு தான் சார் வயிற்றே குத்துது
கமாண்டர், அவங்களுக்கு ஊசியை போட்டு விடு.
சார்
என்ன கமாண்டர்?
சார் தம்பி
சார். சொல்லுங்க சார்.
கொஞ்ச நேரம் குனிங்க வா.
ஏ இவர் தான் கம்ப ஊன்றவரா?
இருமா, என்ன வாரம் தம்பி?
உங்களுக்கு எது பண்ணுங்க?
ஏன் நான் தாண்டா முடியாதாலு, நீ ஒளிஞ்சுக்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இழுத்து மூச்சு விடுங்க.
ஏ அவன் கீழே விட்டுக்கிட்டு இருக்கேன். ஏ எரும மாடு கீழே விட்டுக்கிட்டு இருக்க, மேல விடு.
ஏ இழுத்து மூச்சு விடுறியா, சாணி ஓடுறியாடா?
இல்ல சார், இப்ப மூச்சு விடையில புரு புருன்னு பார்த்தேன் சார், ஃப்ரீ ஆகுது
உருளைக்கிழங்கு தின்னது வாய்வு பிடிச்சிருச்சு.
அவங்களுக்கு எப்படி போகுது
சார். நீங்க கண்ணு மயில அங்கே வைக்காதீங்க சார்.
அவனுக்கு எப்படி போகுதுன்னு அவனுக்கு தான் தெரியும். எனக்கு என்ன சார்?
மேடம்?
என்ன சார்?
அங்க
என்னடா விருந்தாடி வந்தேன் பொண்டாட்டியை கருத்தாங்க
வர்ற செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
சார். எனக்கு வயிற்று வலிக்கு வந்தீங்க.
இங்க இருங்க. என்னங்க அவரு ஃப்ரீயா பார்த்து தர்றாராம் பேசாம. ஏய் என்ன மாட்டுக்கு போற ஊசியா, மாட்டுக்கு போற ஊசியா கொண்டு வந்திருக்கீங்க?
இல்ல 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 இல்ல, இவங்க டாக்டர் இல்ல.
ஐயா சார், அது மாட்டு.
நாங்க ஐயோ யானை குதிக்குதுடா.
ஐயா ஏய், அது மாட்டுக்கு போற ஊசி சார்.
ஐயோ நான் இவங்க ஏம்மா சென ஊசி போடுறாங்க.
போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
தேய்ச்சி விடுங்க.
சரி, ஊசி போட்டா குண்டியை தேய்க்கணும், நெஞ்ச தேய்க்கிறான்டாவே.
பீரா. ஏய், ஊசி பின்னாடில போடுவாங்க, நீ என்னத்த கொண்டுகிட்டு வர முன்னாடி?
ஆபரேஷன் பண்ணணும், எடுங்க.
ஆபரேஷனா?
சார் என்ன பாட்டுன்னு முதல்ல சொல்லுங்க.
ஐயா மொத என்ன ஆச்சு அவன் வயித்துக்கு?
என்ன பாட்டு?
சார் ஆபரேஷன் தானே பண்ணணும்
காதுல மாட்டணுமோ? ரொம்ப
காதுல மாட்டாம நீ வாட்டுக்கு பாத்துக்கிட்டு இருக்கவாரு.
ஆனா நீ ஒரு இவன் ஒரு டாக்டர் கூட்டிட்டு வர.
எங்க உங்களுக்கு சத்தம் கேட்குதான்னு பார்ப்போம்.
எனக்கு முடியல சார், அவனுக்கு தான் முடியல.
சார். ஆபரேஷன் பண்ற கத்தி எடுத்துட்டேன் சார்.
டே டே டே, இவன் இங்க ஆபரேஷன் பண்றாளா சென்ட்ரிங் வேலை பார்க்குறவங்க? இல்ல சார், எனக்கு வயிற்று வலி சரியாயிருச்சு.
ஐயோ உங்களை பார்த்தா
இவனை சுத்தியால முதல்ல உள்ள வைக்க சொல்லுங்க.
சார் இருங்க சார்.
தம்பி தம்பி இருப்பா. இவன் என்னவோ மணப்பாறையில சீகச்சில மண்டோடு உடைப்பாங்கல்ல அப்படி.
அப்படித்தானே இருக்கு.
நான்சன் அது பானர் எடுத்துருவான், கழட்டி எடுத்துருவான்.
எதுக்கு ஏ சார், அவனுக்கு முதல்ல என்ன சார் பிரச்சனை?
டேய் இங்க வா.
சோறல்னா
நீ டாக்டரா இல்ல மோட்ரு பிரிக்கிறவங்களாடா? இந்த பிள்ளைக்கு ஒரே நெஞ்சு சளி. அம்மா
அந்த பிள்ளைக்கு நெஞ்சு சளி, உனக்கு குஞ்சு சளியா?
அம்மா இறக்கி விடுங்க, மொட்டை அடி அடிக்காம
வாங்க மேடம்,
இறக்கி விடு.
இறக்கி விடுங்க.
எங்க அம்மா நான் விட மாட்டேன்.
அம்மா லூசு முண்டா விடு விடுமா.
சார் நான் விட்டுட்டேன் சார்.
ஐயோ இருங்கடா. அம்மா கையெடுமா.
நீ விடுறியா? இங்க வாடா.
ஏன் சார்?
ஏண்டா ஆளாளுக்கு விடுறதுக்கு நான் என்ன?
மேடம் இங்க ஹாஸ்பிட்டல் வந்து சண்டை போடக்கூடாது.
சார் சார் சரி சார்.
சார் சார் அந்த பிள்ளைக்கு நெஞ்சு வலிக்குது. உங்க இதை பிடிக்கிறேன் சார்.
Not touching.
Touch பண்ண கூடாது சார்.
சார்
சார் இங்க வைக்காதீங்க சார், அப்படியே கீழே வைங்க.
டேய் சார் டாக்டரு முதல்ல காதுல மாட்டலாம். ஐயோ அசிங்கப்படுத்து.
முதல்ல என் கையை
திடீர்னு எவன்டா கொடுத்து இது பண்ண சொன்னாங்க. ஆமா
சார், இந்த பிள்ளைக்கு இங்கதான் வலிக்குது.
இல்ல அங்க வலிக்குன்னா யாரோ காங்கிரீட் போட்டுருக்காங்க.
சார்
சார் இங்க வாங்க. இவன் என் பொண்டாட்டி சார்.
கார்த்திக்கு
இவன் என் பொண்டாட்டி 3 வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் சென்னை பிடிக்கல. அதுக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லுங்க.
வேப்பனைய ஊத்தி விடு.
வேப்பனை ஊத்தி மொத்தமா நெருப்பு வச்சு கொளுத்த சொல்றீங்களா?
ஒழுங்கா வேலையை செய்ய சொல்லுங்க.
ஏய் இது முட்டை கரு கலந்து.
ஐயோ முட்டைக்கறி எங்கடா செக்கப் பண்ற
ஏய் நீ முதல் நிஜமாவே டாக்டர் தானா?
தம்பி?
இங்க வாவேன்.
இல்ல இல்ல பழம் கொண்டு வந்திருக்காமா.
அடே மூதேவி, இதை காதுல முத மாட்டியா?
எங்க எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர்றவங்களுக்கு பூரா கடைசியில பழம் தான் தருவான்.
பலன் தருவோம்.
காலையிலக்கு நானும் பழனியும் சேர்த்து உங்களுக்கு பழம் தருவோம்
பக்கத்துல வாமா, உனக்கு உடம்பு முடியல முடியல.
போமா போமா சார்
சார்.
பக்கத்துல வா.
கூப்பிடா போமா.
வாமா பயப்படாத
சார் நீங்க உங்க ஊசி பெரிய ஊசியா இருக்கு சார்.
சார்.
என்ன எந்த ஊசியா இருந்தாலும் ஒத்துக்கிற மாட்டேங்கிற.
வாங்க, உங்களுக்கு தான் இன்னும் சரியாகாத மாதிரி தெரியுது.
சார்
நீர் நல்லா போகுதா?
நீர் கொஞ்சம்
நீர் கட்டியா போகுதா?
எனக்கு தான் சார் கொஞ்சம் கடுக்கல்னு கடுக்குது சார்.
ஒன்னே
உனக்கு கல்லடுப்பா இருக்க முடியும் கிறுக்கு முண்டை.
இல்லை இல்லை, ஒன்னே குழு குழுன்னு குழு கொடுத்துருவான்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
சார் இந்த உங்க பேஷண்ட் அங்கே வந்திருக்கா, இது என் பொண்டாட்டி சார்.
எத்தனை பேர் ராப்பா உனக்கு பொண்டாட்டி?
இங்கே வர டேய், நீங்க என்ன கமோன்றா?
சார் ஆமா சார்.
கமோன்றா வாழைப்பழம் வியாபாரியா?
சார் நம்ம விட்டோம்னா திழுக்கு. ஐயோ சார், யாருக்கு
ஐயோ ஐயோ என் குடும்பம். அம்மா இங்கே வந்துருங்க. என்னத்தை இவங்களை வச்சு நான் நெருப்பு வச்சு கொளுத்திடுவாங்க போலே.
ஹலோ, ஆ
சார்
சார்?
இந்த வந்துட்டேன். ஹலோ, ஆப்ரேஷன் பண்ணணுமா?
ஐயா பீஸா கொடுத்துட்டு கிளம்புங்க.
ஆப்ரேஷன் பண்ணணுமா? இந்த பண்ணிட்டு இங்கே ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும். இங்கே வயிறு ரொம்ப முட்டி உள்ள இருக்கு போருக்கு.
ஒரு சேர் ஒன்று.
சார்
சட்டையை திறங்க,
அம்மா டே இவங்க என்ன கருத இருக்கிற மிஷின் மாதிரி விளாக்கு.
சார் இங்க வாங்க, நீங்க சட்டையை கழட்டுங்க.
இப்படி உட்காருங்க.
ஐயோ மடுவே பிடிக்கிறான்டா. பூசணிக்க தெரிச்சிடும்.
சார் சார் இளநீ
சட்டையை கழட்டுங்க சார்.
ஒவ்வொன்றா கழட்டித்தே எடுக்கணும்.
தம்பி இவங்களை போயிட்டு வேற டாக்டர் வர சொல்லுங்கடா. இவங்க போஸ்ட் மாடம் பண்றவங்க போல. பந்தையிலேருந்து என் வயிற்றை கிழிக்கணும் புழக்கணும்.
உட்காருங்க, பட்டனை கழட்டணும், உட்காருங்க.
கீழே ஏதோ ஆணி இருக்க மாதிரி இருக்கு, இரு.
ஆணி அது 2 இன்ச்சு ஆணி.
மேல மேல உட்காருங்க, மேல உட்காருங்க, மேல உட்காருங்க, உட்காருங்க, மேல உட்காருங்க.
ஹலோ
குண்டியை வச்சு சுத்தில தட்டுறாரு வர்றா.
ஹலோ, அங்க என்ன பாக்குறீங்க?
ஹலோ மேடம்,
சார்
அப்புறம் ரெண்டு செவிட்டு முடியாது போல. இவன் அலோ அலோங்கிறான் அவன்.
அட உட்காரியா.
சரிம்மா சரி.
நீங்க கையை ரெண்டை பிடிங்கம்மா.
இருங்க இருங்க இருங்க,
என்ன சாரு செக்கப் பண்ண வந்தேன், இப்போ சாருக்கு இவ செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கா.
டச் பண்ணாதீங்க. கமாண்டர், சாமான்லாம் எடுத்து வைங்க.
ஏ சார், வந்ததுக்கு அந்த வேலை தான் பார்க்க விட்டுருக்கீங்க.
எடுத்து வைங்க, வேலை புலம் தெரிஞ்சிட்டே வந்து.
ஹலோ,
சார் இது என்ன சார்?
நான் எந்த டிராக்டர் வேஷமாவது போட்டு வந்து பொம்பளையெல்லாம் தொட முடியாத அதுக்கும் விட மாட்டேன்றியடா.
நீங்க டாக்டர் இல்லையா?
சார் நீங்க உழைச்சதுக்கு தாங்க சம்பளம்.
அது நீங்களே வச்சுக்கோங்க, ஏற்கனவே கொடுத்துருக்காங்க.
உங்க சிட்டே படிங்க.
ஏய், இதெல்லாம் காதல் செய்த பெண்ணை கல்யாணம் செய்து கெட்டுப்போன இளைஞர்கள். இது யார் யார்? ஏய், காதல் செய்த பெண்ணை கல்யாணம் செய்து கெட்டுப்போன இளைஞர்கள். முதல்ல பழனியத்தையும் சொல்லணும்.
அப்புறம் எதுக்கு தேவையில்லாம காதல் பண்றீங்க, அப்புறம் கல்யாணம் பண்றீங்க?
பெத்தநாயக்கம்பட்டி இளைஞர்கள் பாட்டுக்கு பாட்டு எடுத்தேன், என்ன பாடல் பாடவும் உன்னை சொல்லியிருக்கா, இந்த 100 அடி வச்சுக்க.
இல்ல இல்ல நீங்க வச்சுக்கிறீங்க.
இல்லை இல்லை, அந்த காசு அப்படி காசு எனக்கு வேணாம் வேணாம்.
பாட்டுக்கு பாட்டெடுத்து 100 ரூபாய்க்கு அதான் பாட முடியும்.
நான் இன்னும் பாட்டுக்கு பாட்டு எடுத்தேன், நான் பாடுவதை தாயோ துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல.
அவ்வளவுதான், வரி மறந்து போச்சு முண்டைக்கு.
அவ்வளவுதான்.
ஐயா நீங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுங்க, போங்க, ரெஸ்ட் எடுங்க போங்க. மாலை ஒட்டியலா?
வனமாலை.
ஆ, உருமா கட்ட வேண்டிய ஆள் கட்டுங்க. அந்த போங்கடா.
இதை இளவு கொத்தமாடா.
அடி.